வணக்கம். அஹ், சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் அனைவருக்கும் வீட்டுமனை திட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா பதினாலாவது மாத குலுக்கல். இந்த குலுக்கல்ல பாத்தீங்கன்னா முதல் பரிசு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு லேண்ட் ஒன்று கொடுக்குறோம். இரண்டாவது பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அஹ், முதல் டோக்கன் இப்போ எடுக்க போறோம்.
Token number one fifty eight.
Token number பாத்தீங்கன்னா one fifty eight. Token number one fifty எயிட்ல பாத்தீங்கன்னா வசந்தி வசந்தி என்ற நபருக்கு தான் முதல் பரிசு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் விழுந்திருக்கு. இரண்டாவது டோக்கன் எடுக்க போறோம்.
One thirty six.
இரண்டாவது டோக்கன் நம்பர் பாத்தீங்கன்னா one thirty six. One thirty six இரண்டாவது நம்பர் டோக்கன் யாருக்கு விழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஷர்மிளா என்ற ஒரு நபருக்கு தான் இரண்டாவது நம்பர் டோக்கன் விழுந்திருக்கு. அவங்களுக்கு பதினஞ்சு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம கொடுக்குறோம். இது போன்ற அஹ், சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸ் நடத்தும் அனைவருக்கும் வீட்டு மனை திட்டத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டி நிறுவனத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வீட்டு மனை திட்டத்துல இதே மாதிரி குழுக்கள்லயும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.